நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூரில் ராஜாவின் இசை ராஜாங்கம். இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சிக்கு பூமி பூஜை. நிகழ்ச்சிக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக நிகழ்ச்சி பார்ப்பதற்கு சலுகை. கரூரில் வருகின்ற மே 1ஆம் தேதி அன்று கோகுல் ஈவெண்ட் வழங்கும் ராஜாவின் இசை ராஜாங்கம் இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை கரூர் திருச்சி மதுரை பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள கோடாங்கிப்பட்டி அருகில் உள்ள ஸ்ரீ காமாட்சி சேவை சங்கம் அறக்கட்டளை மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் தொடக்கமாக இன்று பூமி பூஜை நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த நிர்வாக இயக்குநர் அஜித் ராஜா செய்தியாளர்களிடம் கூறுகையில், இசைஞானி இளையராஜா சிம்பொனி முடித்துவிட்டு முதல் முறையாக கரூருக்கு வருவதே இதுவே முதல் முறையாகும் என்று தெரிவித்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
இந்த இசை நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட இசை கலைஞர்களும் பின்னணி பாடகர்களும் கலந்து கொள்கிறார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக பார்ப்பதற்கு நிர்வாகம் சலுகைகள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெறும் இந்த தூய்மை பணியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள் ஆகியோர்களுக்கு ரூபாய் 250 மதிப்பிலான டிக்கெட் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியில் இதுவரை 10,000க்கும் மேற்பட்ட டிக்கெட்டுகள் விற்பனை செய்து உள்ளதாகவும், கரூர், திருச்சி, மதுரை, சேலம், கோவை போன்ற நகரங்களில் இருந்து டிக்கெட் பதிவு செய்துள்ளதாகவும், பெங்களூரில் போன்ற நகரங்களில் இருந்து அதிக அளவில் டிக்கெட்டுகள் பதிவு செய்துள்ளதாகவும் இன்று தெரிவித்தார். மேலும் சுமார் 30,000க்கும் மேற்பட்டவர்கள் பார்வையாளராக பார்ப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும், பாதுகாப்பு, மருத்துவம், குடிநீர், கேண்டீன் போன்ற வசதிகளும் மற்றும் பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். News 21 Tamil செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதி.